Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, வாழைப்பூவை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் வடை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நாம் கடலைப்பருப்பை தேவையான அளவுக்கு ஊற வச்சுக்கலாம். இந்த கிளாஸில் நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு ஊற வச்சுக்கிறேன். இது இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இந்த ஊறுற கேப்லேயே நம்ம இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க ஒரு மிக்சி ஜாடி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாடியில் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் இல்லைனா பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நான் அஞ்சாறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு மூணு துண்டு இஞ்சி சேர்த்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ நாம் ஒரு மணி நேரமாக ஊற வச்ச பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டைமாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். தண்ணி எதுவும் விடாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பருப்பில் இருக்கிற ஈரமே சரியாக போயிடும். இந்த மாதிரி அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் வாழைப்பூவை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சுத்தம் பண்ணி வச்ச வாழைப்பூவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெங்காயம் சுருவாக கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு கட் பண்ணால் கரெக்டாக இருக்குங்க. மொத்த பூவையும் நாம் கட் பண்ணிக்கலாம். வாழைப்பூவை முதல்ல சுத்தம் பண்ணிக்கணும். இதுக்குள்ளே நாக்கு மாதிரி ஒன்று இருக்கும், அதை எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா கசப்பாக இருக்கும். இதை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி நாம் தண்ணியில் சேர்த்து அலசிக்கலாம். அலசி தண்ணியெல்லாம் பிழிஞ்சி இந்த பருப்பில் சேர்த்துக்கலாம். பருப்பில் சேர்த்துட்டு இப்போ இதில் நாம் தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பூவையும் தண்ணி பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் கடைசியாக தான் உப்பு சேர்த்துக்கணும். முதல்ல நாம் உப்பு சேர்த்து பிசைஞ்சு வச்சுட்டா தண்ணி விட்டுடும். வடைக்கு மாவு கெட்டியாக இருந்தால் தான் வடை தட்டி விட நல்லாயிருக்கும். நாம் சுடுறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதும் நாம் சின்ன சின்ன குட்டி பால் சைஸு உருட்டி இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பரு இல்லைன்னா வாழை இலை இல்லைன்னா கையிலே இப்படி வச்சு தட்டி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் ரெண்டு பக்கமும் வேகட்டும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வரட்டும். அப்போ தான் உள்ளே நல்லா பருப்பு வெந்து வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வந்து வெந்து வந்ததும் நாம் இதை எண்ணெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இருக்கிற மாவையும் மொத்த வடையை சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வாழைப்பூ எப்பாவது உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக விடாமல் வாங்கி இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மல் மசாலா வடைக்கு பதிலாக இந்த வடையை செஞ்சு பாருங்கள். இன்னும் அந்த வடையை விட இந்த வடை இன்னும் நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும்.
டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழைப்பூ வடை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய்.